சஞ்சீவி மலை தமிழ்நாட்டின் மனம் கவரும் மலைப்பகுதிகளில் இதுவும் ஒன்றாக போற்றப்படுகிறது. இது அமைதி மற்றும் மூலிகை கலந்த காற்றை தன்னகத்துள்ளது. சஞ்சீவி மலை தமிழ்நாட்டின் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ராஜபாளையத்தில் அமைந்துள்ளது. இது வரலாற்று ரீதியாகவும் மத முக்கியத்துவத்தின் ரீதியாகவும் நியாயமான பங்கை கொண்டுள்ளது. அமைதியான சஞ்சீவி மலையை பற்றி இந்திய இதிகாசமான ராமாயணத்தில் பல குறிப்புகள் உள்ளன. இந்துக்கள் மத்தியில் புனிதமான மலையாக கருதப்படுகிறது இந்த மலை. புராணங்களின்படி உயரமான சஞ்சீவி மலை ஒரு காலத்தில் இமயமலையின் துரோணகிரி மலைத்தொடரின் ஒரு பகுதியாக இருந்தது. ராமாயணத்தில் அசுர மன்னன் ராவணனுக்கு எதிரான போரின் போது லக்ஷ்மணன் படுகாயமடைந்தார். லக்ஷ்மணனின் நோயை போக்க மருத்துவ மூலிகைகள் நிறைந்த சஞ்சீவி மலையை கொண்டு வருமாறு பகவான் அனுமனுக்கு ராமரால் அறிவுறுத்தப்பட்டது. அதன் நிலப்பரப்பில் பல மருத்துவ மூலிகைகள் அடங்கிய புனித மலையாக இது கருதப்படுகிறது. மத முக்கியத்துவம் தவிர சஞ்சீவி மலைகள் அதன் அடர்ந்த காடுகள், பசுமையான தாவரங்கள் மற்றும் அமைதியான சூழல் ஆகியவற்றால் வகைப்படுத்தப்படுகின்றன. இந்த சஞ்சீவி மலை உண்மையிலேயே தற்கால தமிழ்நாட்டின் இராஜபாளையம் நகரத்துக்கு அருகில் உள்ளதாக கருதப்படுகிறது. இந்த மலை அனுமனால் தூக்கி வரப்பட்ட போது அதில் இருந்து விழுந்த துண்டுகள்தாம் சிறுமலை, சதுரகிரி மற்றும் உத்தமபாளையம் அருகே உயு அம்மாபட்டியின் மேற்கு புறம் உள்ள சாலமலை சஞ்சீவி மலைகளாக உருவானதாக ஒரு நம்பிக்கை உள்ளது.